வணக்கம் அன்பான ரிஷபராசி நேயர்களுக்கு மே மாத ராசி பலன்கள் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையில் பிறக்கின்ற மாதம் சித்திரை மாதத்திற்கு பதினெட்டாம் தேதி விசுவாச வருடத்தில் மே மாதம் என்பது வியாழக்கிழமையில் பிறக்கப் போகின்றது. லாவாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ராசியிலே இருக்கின்றது என்பது மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து உங்களுடைய தனவாக்கு குடும்ப ஸ்தானத்துக்கு போகின்றதும், தன ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய மே நாலாம் தேதிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் வருகின்றதும், அடுத்து உங்களுடைய செவ்வாய் பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தில் இருக்கின்றதும், ராகு பகவான் மே இருபத்தி ஓராம் தேதி உங்களுடைய ரிஷப ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வரப்போகின்றதும், நாலாம் இடத்திலே கேது பகவான் இருக்கின்றது என்பது சற்று ஒரு சில தடை தாமதங்கள், தாய்மார்கள் சம்பந்தப்பட்ட மருத்துவ செலவுகள், வாகனங்கள், வீடு சம்பந்தப்பட்ட இடங்களிலே தடை தாமதத்திற்கு பிறகு ஒரு சில கார காரியங்கள் நடக்கின்றதும், தாய்மார்களுக்கு மருத்துவ செலவுகள் நடக்கின்றதும், தகப்பனார்களுக்கு ஒரு சில மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு என்பது இந்த மாதங்களிலே இருக்கின்றது. என்றாலும் உங்களுடைய நாலாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து மாதத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் உங்களுடைய ராசியிலே வருகின்றது என்பது மதிப்பு மரியாதை அந்தஸ்துகள் கூடுகின்ற ஒரு அமைப்பு. உங்களுடைய ராசியிலே சூரிய பகவான் பதினாலாம் தேதி பயிற்சியாகின்றார். பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து நாலுக்குடையவர். இதனால் வரையில் வீடு வாகனங்கள் வாங்கக்கூடியவர்களும் விற்கக்கூடியவர்களுக்கும் நல்ல மாற்றத்தை நாலுக்குடையவர் பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்து அவருடைய பார்வையும் உங்களுடைய ஆறாம் இடத்திலே குடுக்கல் வாங்கல்களிலே நல்ல மாற்றத்தை கொடுத்திருக்கும். இனி வருகின்ற நாட்களிலே நாலாம் இடத்ததிபதி மே பதினாலாம் தேதியில் இருந்து உங்களுடைய ராசியில் இருந்து அவருடைய பார்வை ஏழாம் இடத்தை பார்வை செய்கின்ற அமைப்பு அற்புதமான உயர்வுகளையும் கொடுக்கின்றது. வீடு, வாகனம், கணவன் மனைவிகளால் ஒற்றுமைகளையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. அது மட்டுமல்ல, சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய தகப்பன் காரகன் பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்து அவருடைய பார்வை ஆரம்பம் என்பது உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் கொடுக்கல் வாங்கல்களிலே நல்லதொரு மாற்றங்கள், விரைய செலவுகளையும் சந்தித்து கொண்டிருப்பீர்கள். உச்சம் பெற்று நாளுக்குடையவர் வாகனங்கள் வாங்கக்கூடியவர்களுக்கும் நல்ல மாற்றத்தை கொடுத்திருக்கும். இனி வருகின்ற நாட்களிலே இந்த மே மாதங்களிலே உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே ராசியிலே இருந்த அஷ்டமாதிபதி இரண்டாம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்தை சொந்த ஸ்தானத்தை பார்க்க போகின்றார். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுக்க போகின்றார். இதனால் வரையில் தடை தாமதங்கள் சகோதரர்களால் இருந்தது இனிமை விலகுகின்றது. இந்த பரிவர்த்தனை என்பது குருவும் சுக்கிரனும் பதினாலாம் தேதி வரையில் உங்களுக்கு இருக்கும். பதினாலாம் தேதிக்கு பிறகு பதினாலாம் தேதியில் குரு பகவான் ரிஷபராசியில் இருந்து இரண்டாம் இடத்திலே தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திலே, அது மட்டுமல்ல பத்தாம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக கிடைக்கின்றது என்பது தொழில் வேலைகளிலே இதனால் வரையில் இருந்ததை விட எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மே மாதங்களிலே ரிஷபராசிக்காரர்கள் கண்டடைய போகின்ற ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. மூன்றாம் இடத்ததிபதி ராசியிலே அமையப்பெற்று சந்திரன் இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. ரிஷப ராசியிலே கோச்சார ராசி என்பது அமையப்பெற்று மிருகசீரிஷம் நட்சத்திரத்திலேயும் மாதம் பிறந்திருக்கின்றது. லக்கணம் மகர லக்கணத்திலே உங்கள் உங்களுடைய ஒன்பதாம் இடத்திலே திரிகோணத்திலே அமையப்பெறுகின்ற காரணத்தினாலேயும் பாக்கியஸ்தானங்கள் பலமாக இருக்கின்றது. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள், வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு அற்புதமான யோகங்களை கொடுக்க போகின்றது. விரையாதிபதி மூன்றாம் இடத்திலே நீச்சப்பெற்று ஒன்பதாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கின்றது என்பது தொழில் வேலைகளுக்காக செல்லக்கூடியவர்களுக்கு கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இங்கே கிடைக்கின்றது. சகோதரனை விட்டு, சகோதர உறவுகளை விட்டு, இரத்த பந்தம் என்று சொல்லக்கூடிய உறவினர்களை விட்டு வெளியூர் செல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதங்களிலே அற்புதமான நல்ல மாற்றத்தை ரிஷபராசிக்கார நேர்களுக்கு கொட்டி கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. அது மட்டுமல்ல, ரிஷபராசிக்கார நேர்களுக்கு சூரியனும் புதனும் மாதத்தில் முற்பகுதியில் என்பது புதாதித்ய யோகத்திலே இருந்து நாலு குடையவரும் ரெண்டு ஐந்து குடையவரும் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வீடு வாகனங்களுக்காக, சொத்து சுகங்களுக்காக, பொருளாதாரங்களுக்காக நல்ல உயர்வுகளை உங்களுடைய ஆறாம் இடத்திலே இது இதனால் வரையில் லோனு கிடைக்காதவர்களுக்கும், ஒரு சிலருக்கு வேலை கிடைக்காதவர்களுக்கு, ஒரு சிலருக்கு இந்த மாதங்களிலே கவர்மெண்ட் உத்தியோகங்கள் சம்பந்தப்பட்ட இடங்களிலே தடை தாமதங்களிலே சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கும் கவர்மெண்ட் உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், அரசு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்சம் பெற்றும் இரண்டு ஐந்து கூடிய பஞ்சமாதிபதியும் சூரியனும் புதனும் அமையப்பெற்று ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வேலை கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதமான நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. பத்தாம் இடத்ததிபதி உங்களுக்கு பத்தாம் இடத்ததிபதியும் பாக்கியாதிபதியும் உங்களுடைய லாபசானத்தில் இருந்து பூர்வ புண்ணிய சாணத்தை சுக்கிர பகவானுடன் சேர்ந்து பார்க்கின்ற பார்வைக்கு உங்களுடைய குழந்தை சாணம் என்று சொல்லக்கூடியது கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. ஆன்மீக சம்பந்தப்பட்ட இடங்களிலே உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை ஆரம்பத்தில் முற்பகுதியில் குருவின் பார்வை ஐந்தாம் இடத்திலே விழுகின்றது மட்டுமல்ல, அங்கே சுக்கிர பகவானும் சனி பகவான் ராகு பகவான் மூன்று கிரகங்களில் சேர்க்கையும் குரு பகவானுடைய சேர்க்கையும் பஞ்சமசானத்திலே நான்கு ஐந்து கிரகங்களின் பார்வை இருக்கின்றது என்பது உங்களுடைய குழந்தை சாணம் என்பது வலுவாக இருக்கக்கூடியது என்பது மட்டுமல்ல, உங்களுடைய பேர் புகழ் அந்தஸ்துகள் மதிப்பு மரியாதைகள் கிடைக்கப் பெறுகின்றது. வேலைகள் கிடைக்காத நேர்களுக்கும் வேலை கிடைக்கின்ற ஒரு அற்புத ஒரு மாற்றத்தை கொடுக்கின்றது. இந்த ரிஷபராசியை பொறுத்தவரையிலே ராசிநாதன் உச்சம் பெற்று பதினோராம் இடத்தில் உச்சம் பெற்று பஞ்சமசானத்தை பார்க்கின்றது என்பது எதிர்பார்த்த உங்களுடைய ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய பொருளாதார சம்பந்தப்பட்ட இடங்களில் உயர்த்தக்கூடிய ஒரு மாற்றம். ஒன்பது பத்து கூடியவர் ஒரு திரிகோணாதிபதி கேந்திராதிபதி என்று சொல்லக்கூடியவர் லாபசானத்திலே அமர்ந்து பஞ்சமசானத்தை பார்க்கின்றதுனாலே இதனால் வரையில் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் உங்களுடைய பூர்வீகத்திலே இருந்தாலும் கூட உங்களுடைய குலதெய்வத்தை அணுகக்கூடிய அற்புத ஒரு மாற்றம் இங்கே கிடைக்கப் பெறுகின்றது. சனி பகவான் பத்தாம் இடத்திலேயும் பத்தாம் இடத்ததிபதி உங்களுடைய ராசியை விட்டு இரண்டாம் இடத்திலே செல்லப் போகின்றதும், சனி பகவானும் குரு பகவானும் ஒன்றுக்கொன்று கேந்திரங்களிலே தொடர்பு பெற்று இருக்கின்ற காரணத்தினாலேயும் தொழில் வேலைகளிலே இருக்கக்கூடியவர்களுக்கு இதனால் வரையில் இருந்ததை விட இந்த மாதங்களிலே சற்று உயர்வுகளை நீங்கள் சந்திக்க போட போகக்கூடிய ஒரு மாதமாக பதினோராவது இடத்திலே ஒன்பது பத்து கூடிய ஒரு பலம் பெற்று பஞ்சமசானத்தை பார்க்கின்ற பொழுதும் திரிகோணத்திலே இங்கே பூர்வீகத்தை விட்டு வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தையும் குலதெய்வங்களில் அருள் கிடைக்கப் பெறுகின்றது. இங்கே சனி பகவான் ஐந்தாம் இடத்தை மட்டுமல்ல, குருவின் அனுக்கிரகம் மாதத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் குரு பகவானுடைய பார்வை என்பது ஆறாம் இடத்திலே இருக்கின்ற பொழுதும் வேலை கிடைக்காத நேர்களுக்கும் வேலை கிடைக்கின்றது. செவ்வாய் பகவான் விரையாதிபதியும் இங்கே பார்க்கின்றவர்கள் ஒரு சிலருக்கு வேலையை விட்டு மற்றொரு வேலையில் மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை இந்த மே மாதங்களிலே உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு மாதமாக மே மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. வியாழக்கிழமையிலே குருவின் அனுகிரகத்தோடு பிறந்திருக்கின்ற காரணத்தினாலே தேவகுருவும் அசுரகுருவும் பரிவர்த்தனை என்பது மாதத்தில் முற்பகுதியிலே கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதம். தனவாக்கு குடும்பஸ்தானம் மூன்றாம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்திலே ஏழு பன்னிரெண்டு கூடியவர் இருந்து ஒன்பதாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கின்றது என்பது தகப்பனார்களுக்கு ஆரோக்கியத்திலும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் ஒரு சில மருத்துவ செலவுகள் வந்து போகின்றது. இடமிட்ட இடம் நகர்கின்றதும் சிறுதூர பயணங்களிலே வெற்றிகளை கொடுக்கின்றது என்றாலும் ஒரு சில தடை தாமதத்திற்கு பிறகு வெற்றிகளை கொடுக்கின்றது. ஏழு பன்னிரெண்டு கூடிய சகோதர ஏழு பன்னிரெண்டு கூடியவர் களத்திர ஸ்தானாதிபதி சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் மூணாம் இடத்துல நீச்சம் பெறுகின்ற பொழுதும் சகோதரனுக்குள்ளே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பாகவும் இளைய சகோதரனுக்குள்ளே இருக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. உங்களுடைய முயற்சிகளிலே ஒரு சில தடை தாமதத்திற்கு பிறகு உங்களுடைய வெற்றிகளை பெறுகின்ற ஒரு அமைப்பு சிறுதூர பயணங்களிலே நல்லதொரு மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கின்றது. அந்த சிறுதூர பயணத்தை சரராசியிலிருந்து சரராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சராசியை பார்க்கின்றது என்பது அந்த ராசி என்பது உங்களுடைய ஒன்பதாம் இடமாக இருக்கின்ற காரணத்தினாலும் அந்த ஒன்பதாம் இடத்திலே குரு பகவானுடைய பார்வையும் ஆரம்பத்தில் இருக்கின்றதும் பிற்பகுதியில் பத்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலேயும் தொழில் வேலைகளிலே இருக்கக்கூடிய நேர்களுக்கு இந்த மே மே மாதங்களிலே நல்ல மாற்றத்தையும் அடுத்து வருகின்ற மாதங்களும் முன்னேற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமும் லாபாதிபதி அவர் உச்சத்தை நோக்கி வருகின்றதும் ராசிநாதன் பதினோராம் இடத்தில் மாதத்தில் முழுக்க உங்களுடைய ஆசை அபிலாஷைகளை பூர்த்தி செய்ய போகின்ற ஒரு அற்புதமான கலைத்துறையிலும் மின்னக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் அற்புதமான இந்த மாத இந்த மாதம் என்பது நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கின்றது. இந்த மாதம் முழுக்க சுக்கிர பகவான் ஆறு குடையவர் பதினோராம் இடத்திலே இருக்கின்ற உபசேசானத்தில் இருந்து அவர் மட்டும் கிடையாது, இந்த சூரியனும் சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் கூட நாலு குடையவர் விரைய செலவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது அடுத்து உங்களுடைய ராசியை வந்தடைகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாற்றம். நாலு குடையவர் ராசியிலே இருந்து அவருடைய பார்வை ஏழாம் இடத்திலே இருக்கின்ற பொழுதும் இங்கே தாய்மார்களால் நல்லதொரு அன்பு ஆதரவுகள், வீடு வாகனம் சொத்து சுகங்களிலே ஒரு உயர்வுகளையும் ராசியிலே ராசியிலே கேந்திரம் ஸ்தானத்திலே அமையப்பெற்று ஏழாம் இடத்திலே இருக்கின்ற பொழுதும் வரன் அமையாத நேர்களுக்கும் அடுத்து வருகின்ற நேர்களிலே வரன் அமைய பெறுகின்ற ஒரு மாதம், வேலை கிடைக்காத நேர்களுக்கு வேலை கிடைக்கின்ற ஒரு மாதம். காரணம் நாலு குடையவர் சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலே இதனால் வரை விரைய செலவுகள், வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட அழகு நிறைந்த மதிப்பு மரியாதைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளிலே சிந்தித்துக் கொண்டிருந்திருப்பீர்கள், செயல்பட்டு கொண்டிருந்திருப்பீர்கள். இனி வருகின்ற நாட்களிலும் நாளுக்குடைய ராசியிலே வந்தடைகின்றது. மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்தும் பதினோராம் இடத்தை இரண்டு தனவ குடும்பஸ்தானத்தில் வரப்போகின்ற ஒரு அற்புத நல்லதொரு மாற்றங்கள் உங்கள் குடும்பங்களிலே குதூகலமான கொண்டாட்டங்கள், சுப விசேஷம், சுப நிகழ்வுகளுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. தேவகுருவும் அசுரகுருவும் நல்ல உயர்வுகளிலே இருக்கின்றார். அசுரகுரு என்று சொல்லக்கூடிய ராசி அதிபதி சுக்கிர பகவான் பதினோராம் இடத்திலிருந்து பஞ்சமசானம் என்பது உங்களுடைய திரிகோணம், குழந்தை ஸ்தானம் என்பது இதனால் வரையில் இருந்ததை இனி வருகின்ற நாட்களிலும் உங்களுடைய ஐந்தாம் இடத்ததிபதி பலம் பெற்று நீச்சமாக கடந்த மாதம் இருந்ததை விட இந்த மாதம் என்பது பதினோராம் இடத்திலே இருந்து பஞ்சமாதிபதி இரண்டு கூடையவர் பொருளாதாரத்திலே ஒரு சில நல்லதொரு மாற்றங்களையும் உங்களுடைய வாக்கு மதிப்பு மரியாதைகளை அந்தஸ்து கூட போயிருக்கின்ற ஒரு மாதம் என்பது இந்த மாதங்களிலே ரிஷபராசிக்கார நேர்களுக்கு கிட்டத்தட்ட நல்ல மாதங்களில் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றதுனாலே தொட்டதெல்லாம் நல்லதொரு அற்புதத்தையும் உயர்வுகளையும் பேர் புகழ் மதிப்பு மரியாதை அந்தஸ்து கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது ரிஷபராசிக்கார நேர்களுக்கு கொடுக்கின்றது. ரிஷப ராசி என்பதை தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே காலபுருஷத்தில் தத்துவத்தில் அமைய பெற்ற ராசி. ராசி அதிபதியும் பதினோராம் இடம் ஆசை அபிலாஷைகளை பூர்த்தி செய்கின்ற ஸ்தானத்திலே அவர் இரண்டாம் இடத்ததிபதியுடன் இருந்தாலும் கூட அவர் நீச்சமாக இருக்கின்றது என்பது ஒரு சில தேவையில்லாத விரைய செலவுகளையும் குடும்பங்களிலே சகோதரனுக்காக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. எடுத்த காரியங்களிலே ஒரு சில ஏமாற்றங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்தாலும் இனி வருகின்றது என்பது இரண்டாம் இடத்ததிபதி பலம் பெற்று பதினோராம் பன்னிரெண்டாம் இடம் வருகின்றது என்பது விரய செலவுகளையும் சுப விசேஷங்களையும் செய்யக்கூடிய ஒரு மாதம் என்பது மே மாதங்களிலே ரிஷபராசிக்கார நேயர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு மாதமாக குலதெய்வங்களின் அருள் கிடைக்கப் பெறுகின்றது. இங்கே சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் மூன்று கிரகங்களும் நண்பர்களாக இருந்து உங்களுடைய பஞ்சமசானத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே பொருளாதாரத்தில் எதிர்பார்த்த திருப்திகளையும் இந்த ஒன்பது பத்து கூடியவர் பதினோராம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இது நாள் வரையில் இருந்ததை விட இனி வருகின்ற நாட்களிலே சனி பகவான் உங்களுக்கு அற்புதமான திரிகோணாதிபதியும் கேந்திராதிபதியும் உபஜயசானத்திலிருந்து பஞ்சமசானத்தை பார்க்கின்ற காரணத்தினால் இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதம். நாளுக்குறவர் சூரிய பகவான் தகப்பகாரகன் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து பதினாலாம் தேதியிலிருந்து ராசியை வரப்போகின்ற அவருடைய பார்வையும் ஏழாம் இடத்தை பார்க்கின்றது என்பது ஏழாம் இடம் கணவன் மனைவி கூட்டு தொழில்களிலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் இந்த கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது அற்புதமான மாற்றத்தை தொழில்காரகன் இருக்கின்றது. அவர் தகப்பன்காரகனாகவும் தொழில் கர்மகாரகனாகவும் இருக்கக்கூடிய ஒரு பலமாக இருக்கின்றது என்பது இங்கே சனி பகவான், சூரியன், சுக்கிரன் கிரகங்களின் சஞ்சாரங்கள் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை கொடுத்தாலும் கூட ஏழு பன்னிரெண்டு கூடிய விரைய செலவுகளை சந்திக்கக்கூடியவர் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்திலே இருந்து அவர் பார்க்கின்ற பார்வைக்கு உச்சத்தை நோக்கி ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றதுனாலே ஆரம்பம் என்பது ஆரோக்கியத்திலே ஒரு சில தடை தாமதம், வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்களும் ஒரு சில தடை சா தாமதத்தையும் சிக்கல்களையும் கொடுத்து பின்பு நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு மாதம். காரணம், அங்கே குருவின் பார்வை உங்களுடைய இரண்டாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே தொழில்களிலே இது நாள் வரையில் இருந்ததை விட இனி வருகின்ற நாட்களிலே ஜொலிக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது நேர்களே. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.